இந்திய அணி ஜெர்சியில் பாகிஸ்தான் பெயர் இல்லை, அனைத்து அணிகளும் விதிக்கு இணங்கியே தீர வேண்டும் என ஐசிசி அறிவுரை. இந்திய அணி ஜெர்சியில் பாகிஸ்தான் பெயரை சேர்ப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பிசிசிஐ நடவடிக்கைக்கு அனைத்து அணிகளும் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என ஐசிசி அறிவுறுத்தியிருக்கிறது. பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடைபெற இருக்கும் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான போட்டியில் பங்கேற்கும் அனைத்து நாடுகளும் தயாராகி வருகிறது. சாம்பியன்ஸ் டிராபி தொடரை நடத்தும் பாகிஸ்தான் பெயரை ஜெர்சியில் அச்சிட வேண்டும் என்பது விதிமுறையாக கடைபிடிக்க வேண்டும். இதற்கு பிசிசிஐ எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் போட்டியை நடத்தும் அணியின் பெயரை ஜெர்சியில் சேர்ப்பது ஒவ்வொரு அணியின் பொறுப்பு என கூறியிருக்கும் ஐசிசி, அனைத்து அணிகளும் இந்த விதிக்கு இணங்க வேண்டும் என கூறியிருக்கிறது. பாகிஸ்தானில் சாம்பியன்ஸ் டிராபி வரும் பிப்ரவரி 19ஆம் தேதி தொடங்கி மார்ச் 9ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்திய அணி பாகிஸ்தான் செல்ல மறுத்தது. இந்திய அணி பங்கேற்கும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடக்க உள்ளது. துவக்க விழாவில் பங்கேற்க கேப்டன் ரோஹித் சர்மாவை பாகிஸ்தான் அனுப்ப இந்திய கிரிக்கெட் போர்டு மறுத்துள்ளது. தற்போது இந்திய அணியின் ஜெர்சியால் சர்ச்சை எழுந்துள்ளது. ஐசிசி நடத்தும் தொடர்களின் போது வீரர்கள் அணியும் ஜெர்சியில் லோகோ, போட்டியை நடத்தும் நாடுகளின் பெயர் இடம்பெற்றிருக்கும். ஆனால் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான இந்திய அணியின் ஜெர்சியில் பாகிஸ்தான் பெயர் இடம்பெறவில்லை. இந்திய அணி பங்கேற்கும் போட்டிகள் துபாயில் மட்டும் நடக்கவிருப்பதால் பாகிஸ்தான் பெயரை சேர்க்கவில்லை என பிசிசிஐ சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு ஏற்க மறுத்துள்ளதாக கூறப்படுகிறது. கிரிக்கெட்டில் பிசிசிஐ அரசியலை புகுத்துகிறது என்றும் இது விளையாட்டிற்கு நல்லதல்ல என்றும் பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. முதலில் பாகிஸ்தானில் விளையாட மறுத்தது, பின் துவக்க விழாவுக்கு கேப்டனை அனுப்ப முடியாது என இந்தியா தெரிவித்தது. தற்போது ஜெர்சியில் போட்டியை நடத்தும் நாட்டின் பெயரை சேர்க்கவில்லை. எனவே சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என பாகிஸ்தான் கேட்டுக் கொண்டுள்ளது. ஆனால் ஐசிசி அணியின் தலைவராகவே இந்தியர் இருக்கும் நிலையில் பாகிஸ்தான் பக்கம் நியாயம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான் என்ற விமர்சனமும் தற்போது எழுந்துள்ளது.